Madurai பாரபத்தியில் தவெகவின் இரண்டாவது மாநில மாநாடு கோலாகலமாக தொடங்கி இருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் அக்கட்சியின் தலைவர் விஜய் உரையாற்ற இருக்கிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களை, கள விவரங்களை விரிவாக வழங்குவதற்காக செய்தியாளர் மதிவாணன் இணைப்பில் காத்திருக்கிறார். மதிவாணன், தற்போது குறிப்பிட்டது போல மதுரை பாரபத்தியில் தவெகவின் இரண்டாவது மாநில மாநாடு கோலாகலமாக தொடங்கியிருக்கிறது. அதே நேரத்தில் விஜய் வருகை தந்திருக்கிறார். மாநாட்டின் மேடைக்கு வந்தவுடன் மற்றொரு புறம் சாறை சாறையாக தொண்டர்கள் வெளியேறக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்க முடிகிறது. காரணம் என்ன? தொடர்ந்து கள விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் மதிவாணன் இணைப்பில் காத்திருக்கிறார். மதிவாணன், நீங்க தொடரலாம்.
வணக்கம் சரவணன். தவெகவினுடைய இரண்டாவது மாநில மாநாடு என்பது மதுரை பாராப்பட்டி பகுதியில் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த மாநாடில் விஜய் கலந்து கொண்டு பல்வேறு உரைகளை உரையாற்ற இருக்கிறார். இந்த நிலையில்தான் அவர் கிட்டத்தட்ட உரையாற்றுவதற்கு முன்பதாகவே கடுமையான வெப்பம் தொடர்ந்து ரசிகர்கள் மற்றும் தொண்டர்களை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட அவர்கள் ஒரு 8 மணி நேரத்துக்கு மேலாக கடுமையான வெப்பத்தை தாங்கிக் கொண்டு அவருடைய உரையை கேட்பதற்காக இருந்து கொண்டனர். இருப்பினும் கூட தற்சமயம் அந்த உரை என்பது தொடங்கிய முன்பதாகவே அனைத்து தவெகவுடைய தொண்டர்களும் கலைந்து செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை என்பது இருந்து கொண்டிருக்கிறது. குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அதற்கான காரணம் கடுமையான வெப்பம், கடுமையான வெப்ப காற்று என்பது நிலவி வருவதால் அவர்கள் தாங்கிக் கொள்ள முடியாமல் தற்சமயம் கிளம்பி வருகின்றனர். அதே போல இந்த விழா மேடையில் பொறுத்தவரையில் முக்கிய நிர்வாகிகள் என்பவர்கள் உரையாடி வருகின்றனர். நீண்ட நேரங்களாக கடுமையான வெப்பத்தை தாங்கிக் கொண்டிருக்கிற அந்த ரசிகர்களுக்கு உடனடியாக சில நிமிடங்கள் மட்டும் உரையாற்றுவதற்கு அனுமதி அளித்துவிட்டு தற்சமயம் விஜய் உரையாற்றி இருந்தால் மிக நன்றாக இருக்கும் என்று ஒரு தரப்பு கருத்துக்களை தெரிவித்துவிட்டு விடைபெறுகின்றனர். இன்னும் அவர் உரையாற்றுவதற்கு நீண்ட நேரம் ஆகும் என்கிற காரணத்தினால்தான் தற்சமயம் இந்த இடத்திலிருந்து தொண்டர்கள் முழுவதும் கிளம்பக்கூடிய சூழ்நிலைகளை அந்த காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதே போல இந்த விஜய் பொறுத்தவரையில் என்ன விதமான கருத்துக்களை இந்த மேடையில் தெரிவிக்க இருக்கிறார். இதுவரை பேசிய முக்கிய நிர்வாகிகளை பொறுத்தவரையில் விஜயை போலவே திமுகவை மட்டுமே வசைப்பாடுவதாக தெரிய வருகிறது. தொடர்ந்து திமுகவை மட்டுமே வசைப்பாடக்கூடிய ஒரு நிலை என்பது இருந்து கொண்டிருக்கிறது. மற்ற கட்சிகளை எந்த விதத்திலும் குறை சொல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல விஜயும் இந்த மாநில மாநாட்டிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை தான் வசைப்பாட போகிறாரா அல்லது தனது கொள்கைகளை எடுத்துரைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதா என்று பேசப்படுகிறது. அரசியல் கட்சிகளை பொறுத்தவரையில் தொடர்ந்து தனது கொள்கைகளை தெரிவிக்காமல் இருந்து கொண்டு அரசியல் செய்து என்ன லாபம், தங்களின் கொள்கைகளை முதலில் நீங்கள் தெரிவித்தாக வேண்டும் என்று சொல்கிற பட்சத்தில் கொள்கை விளக்க பாடல் என்பது ஒளிபரப்பப்படும் என்றெல்லாம் சொல்லியிருந்தார்கள். ஆனால் தற்சமயம் இந்த மேடையினுடைய நிகழ்வில் அனைத்து முக்கிய நிர்வாகிகளும் கலந்திருக்கிறார்கள். கூடுதல் செய்தியை பொறுத்தவரையில் அவருடைய தகப்பனார் சந்திரசேகரும் தாயார் சோபனாவும் தற்சமயம் இந்த விழா மேடையில் கலந்து கொண்டிருக்கின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இன்னும் சிறிது நிமிடங்களில் விஜய் உரையாடுகிற பட்சத்தில் என்னென்ன விதமான கருத்துக்களை தெரிவிக்கப் போகிறார், 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான எதிர்கால அரசியலை பேசுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா அல்லது எப்பொழுதும் போல் திமுகவை மட்டும் வசைபாடிவிட்டு இவரும் விடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா என்ற கோணத்தில் தான் தற்சமயம் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றனர். அதே சமயம் கிட்டத்தட்ட அதிகமான